அரசு வேலையே செய்யாமல் புழல் சிறையில் உள்ள செந்தில் பாலாஜிக்கு மக்களின் வரிப்பணத்தில் மாதம் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் ரூபாய் என எட்டு மாதமாக எட்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் சம்பளம் வழங்கும் ஆட்சியாக திமுக உள்ளது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கூறியுள்ளார். சென்னையில் பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக சிலிண்டர் விலை பனிரெண்டு ரூபாய் ஐம்பது காசுகள் உயர்த்தப்பட்டுள்ளது. வீட்டு சிலிண்டர் விலையில் மாற்றம் செய்யப்படவில்லை. சர்வதேச சந்தையில் நிலவும் கச்சா எண்ணெய் விலைக்கு ஏற்ப மாதத்தின் முதல் நாளன்று உள்நாட்டில் சமையல் கேஸ் சிலிண்டர் விலையில் மாற்றம் செய்யப்படுகிறது. கடந்த ஜனவரி மாதம் வீட்டு சிலிண்டர் தொள்ளாயிரத்து பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு விற்பனையானது. இம்மாதம் அதன் விலை மாற்றம் செய்யப்படாமல் அதே விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. டிசம்பரில் வணிக சிலிண்டர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு விற்பனையானது. இம்மாதம் அந்த சிலிண்டர் விலை பனிரெண்டு ரூபாய் ஐம்பது காசுகள் உயர்த்தப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசை எதிர்த்து வரும் பதினாறாம் தேதி அகில இந்திய அளவில் நடக்கும் வேலை நிறுத்த போராட்டத்தில் தமிழக போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்களும் பங்கேற்க முடிவு செய்துள்ளன. மத்திய அரசை கண்டித்து அகில இந்திய அளவில் பதினாறாம் தேதி வேலை நிறுத்தம் மற்றும் மறியல் போராட்டத்தை நடத்த அனைத்து தொழிற்சங்கங்கள் மற்றும் விவசாய சங்கங்கள் முடிவு செய்துள்ளன. இதையொட்டி போக்குவரத்து கழகங்களில் செயல்படும் அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டம் சென்னை தொமுச தலைமையகத்தில் நடந்தது. இதில் ஒன்பது சங்கங்கள் சார்பில் நிர்வாகிகள் எம் சண்முகம், நடராஜன், ஸ்ரீதரன், சுப்பிரமணியன், அன்பழகன், நாராயணசாமி, நாகராஜன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அந்த கூட்டத்தில் மத்திய அரசை கண்டித்து நடக்கும் வேலை நிறுத்தம் மற்றும் மறியல் போராட்டத்தில் பங்கேற்பது என முடிவு செய்யப்பட்டது. அரசியலில் எங்களை எதிர்த்து நிற்பவர்கள் அடுத்த தேர்தலில் எங்களுடன் வருவர் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பேசியுள்ளார். அரசியல் என்பது திருவிளையாடல்தான். நாங்கள் தேர்தல் அறிக்கையை தயார் செய்து வருகிறோம். திமுக இன்னும் கூட்டணி பேச்சை துவங்கவில்லை. காங்கிரஸ் மட்டும் பேசிவிட்டு சென்றுள்ளனர் என்றும் துரைமுருகன் கூறியுள்ளார். மேலும் அரசியலில் எங்களை எதிர்த்து நிற்பவர்கள் அடுத்த தேர்தலில் எங்களுடன் வருவர். பழையவைகளை பேசுவது சரியல்ல. இண்டி கூட்டணியில் இன்னும் இறுதி முடிவு செய்யப்படவில்லை. அதன் பின்னரே யார் இருக்கிறார்கள், யார் செல்கின்றனர் என்பது தெரிய வரும் என்றும் துரைமுருகன் கூறியுள்ளார். சென்னை சென்ட்ரல், கோவை, எழும்பூர், நாகர்கோவில் வந்தே பாரத் சிறப்பு ரயில்கள் உட்பட எட்டு ரயில்களின் சேவை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சென்னை சென்ட்ரல் கோவைக்கு செவ்வாய்தோறும் இயக்கப்படும் வந்தே பாரத் சிறப்பு ரயில் பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரையும் நீட்டிக்கப்படுகிறது. கிழக்கு திசை காற்றில் வேக மாறுபாடு உள்ளதால் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இன்றும் நாளையும் லேசான மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
அரியலூர் மாவட்டம் கரைவெட்டி பறவைகள் சரணாலயம், நீலகிரி மாவட்டம் லாங்வுட் சோலை காடுகள் ஆகிய இடங்கள் சர்வதேச ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. நீர்நிலைகளை பாதுகாப்பதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஓராம் ஆண்டில் ஈரான் நாட்டில் ராம்சார் நகரில் சர்வதேச ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்படி சதுப்பு நிலங்கள், நீர்நிலைகள், அலையாத்தி காடுகள் சர்வதேச அளவில் பட்டியலிடப்படுகின்றன. ராம்சார் பட்டியலில் இடம்பெறும் இடங்கள் சர்வதேச அளவில் கவனத்தை பெறுகின்றன. ஆண்டுதோறும் பிப்ரவரி இரண்டாம் தேதி சர்வதேச ஈரநிலங்கள் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. தமிழகத்தில் இதுவரை பதினான்கு இடங்கள் ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. அதில் இந்த ஆண்டுக்கான கணக்கில் கூடுதலாக இரண்டு இடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. தமிழக பாஜக தலைவர் annamalai என் மண் என் மக்கள் பாத யாத்திரை மேற்கொண்டு வருகிறார். இம்மாதம் பாத யாத்திரை நிறைவு விழாவுடன் லோக்சபா தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தை திருப்பூர் மாவட்டத்தில் நடத்த பாஜக திட்டமிட்டுள்ளது. இதில் பிரதமர் மோடியும் பங்கேற்க உள்ளார். இதற்காக பல்லடம் அடுத்த மாதப்பூரில் நானூறு ஏக்கர் இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. சீமை கருவேல மரங்கள் அகற்றப்பட்டு இடத்தை சீர்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணியில் முப்பதுக்கும் மேற்பட்ட அகழ்வு இயந்திரங்கள், லாரிகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஏராளமான தொழிலாளர்களும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இது பற்றி பாஜகவினர் கூறும்போது, பொதுக்கூட்டத்தில் ஐந்து லட்சம் பேரை திரட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. பிரம்மாண்ட மேடை அமைக்கப்படுகிறது. பிரதமர் வருகைக்காக ஹெலிபேட் அமைக்கவும் பிரத்யேக இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மாநில துணைத் தலைவர் முருகானந்தம் திருப்பூரில் முகாமிட்டு இப்பணிகளை கண்காணித்து வருகிறார். இம்மாதம் கூட்டம் நடத்தப்படுகிறது. தேதி மட்டும் இன்னும் முடிவாகவில்லை என்று தெரிவித்துள்ளனர். மத்திய அரசை கண்டித்து கிராமிய அளவில் பிப்ரவரி பதினாறாம் தேதி முழு அடைப்பு போராட்டம் நடத்தப்படும் என்று இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் அறிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநில தலைநகர் லக்னோவிலிருந்து அயோத்திக்கு ஆறு நாட்கள் பாத யாத்திரையாக வந்து ஸ்ரீராமர் கோவிலில் முன்னூற்று ஐம்பது இஸ்லாமியர்கள் தரிசனம் செய்தனர். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ள ஞானவாபி மசூதி வளாகத்தில் இடம்பெற்றிருக்கும் ஹிந்து கடவுள்களுக்கு பூசாரி மூலம் பூஜை நடத்த அனுமதி அளிக்கப்பட்டதை தொடர்ந்து துணை இராணுவ படை மூலம் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மத்திய இடைக்கால பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று தாக்கல் செய்தார். சில மாதங்களில் மக்களவைத் தேர்தல் நடைபெறவிருக்கும் நிலையில் வருமான வரி செலுத்துவோருக்கு சலுகைகள், வரி குறைப்பு உள்பட மக்களை கவரும் அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது.